சித்திரமே சித்திரத்தை நம்பியுள்ள நானு வெண்பரப்பானேனையா.
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மச்சான், அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்குள்ளிருந்து நான் நீட்டினேனே கை மறந்து.
ஒடே வெள்ளி மல விராலி மல மாமா விறகொடிக்கும் நாகமல, நாகமல பக்கத்துல மாமா நான் இருந்தேன் ஏக்கத்தில.
வானத்தில மீன் இருக்க உள்ள மதுரையில நான் இருக்க, சேலத்தில நீ இருக்க உள்ள சேருவது எக்காலமோ.
ஒடே இஞ்சி படரு மல மாமா ஏலஞ்சுக்கு காக்கி மல, வஞ்சி வளரு மல மாமா மனச எனக்கு தாங்க மாமா.
வெள்ளி மலை விராலி மலை மச்சான் விறகொடிக்கு நாகமலை, நாகமலை பக்கத்திலே மச்சான் நான் இருந்தேன் ஏக்கத்திலே.
ஒரே தேக்குலதான் பலக வெட்டி நானு தேரு செஞ்சு வித்திடவா, தேருக்குள்ள ஒன்ன வச்சு நானு தென்மாங்கு வாடிடவா.
கரு கருவா சாண புடிச்சு உள்ள கரு கருக்க போற உள்ள, கரு கருவா கருது மேல உள்ள கண்ணு பூரா யாரு மேல.
ஒரே காக்காய மூக்கறுத்து நானு கருங்குருவி வளர்த்து செண்பகத்து நரம்பெடுத்து நானு செஞ்சு வச்சேன் கை மருந்து.
வெட்டருவா ரெண்டு எடுத்து உள்ள விறகு வெட்ட போற உள்ள, வெட்டருவா விறகு மேல உள்ள நினப்பு பூரா யாரு மேல.
ஒரே ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்குள்ளிருந்து நானு நீட்டினேனே கை மருந்து.
தேங்காய் புடிச்ச வண்டி உள்ள காங்கேயந்தான் போகு வண்டி, தேங்காய் வேலை யாக தண்டி உள்ள தோடு செஞ்சு போடு ரெண்டி.
ஒரே மாமரத்து ஓரத்தில உள்ள நானும் மட்டும் இருக்கையிலே எட்ட நின்னு பேசினாலே போதும் என் மனசு குலுங்கிடுமே.
மாங்காய் புடிச்ச வண்டி உள்ள மதுரைக்கு தான் போகு வண்டி, மாங்க.